20-30 வருடங்களுக்கு முன்பு கவர்மெண்ட் சைட்ல விளம்பரம் கொடுப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு விளம்பரம். அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு மாத்தினாங்க. இப்ப இன்னைக்கெல்லாம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த பக்கம் திரும்பினாலும் இன்னைக்கு நகரங்கள்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, IVF centres, செயற்கை கருத்தரிப்பு மையம் இருக்கு. அப்ப எப்படி இருந்து எப்படியெல்லாம் மாறிட்டு வருதுங்கிறத பாருங்க. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இன்ஃபெர்டிலிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த இன்ஃபெர்டிலிட்டி என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 40% விமனுக்கு இருக்கு. 100 பேர் இருக்காங்கன்னா 40 பேர் விமன், 60 பேர் men. Now it is increasing for men. ஆண்களுக்கு இது அதிகமாயிட்டு இருக்கு. ஓகே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய காரணம் இருக்கு. முக்கியமான சில காரணங்களை நம்ம இப்ப இங்க பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்மோக்கிங். புகை பிடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்களுக்கு உடல்ல நிறைய பாதிப்பை உருவாக்கும். தென் அடுத்து ஆல்கஹால். ஆல்கஹால் வந்து இப்ப ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக ஆரோக்கியத்தை பாதிக்கும். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெடியூஸ்டு ஸ்லீப். ஒரு நாளைக்கு 6 to 7 hours தூங்கணும். கம்மியான மணி நேரம் தூங்குறதும் ஆரோக்கிய குறைபாடை ஏற்படுத்தும். தென் அடுத்து ஸ்ட்ரெஸ், அழுத்தம். எந்த அளவுக்கு அவங்களுக்கு மன அழுத்தம் இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து ஆரோக்கியம் பாதிக்கப்படும். Then sitting in front of systems, computer முன்னாடி உட்காந்து மணிக்கணக்கில் வேலை செஞ்சுட்டே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். தென் அடுத்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ். ஹார்மோன்ஸ் எல்லாம் சரியான அளவுல இல்லாம இம்பேலன்ஸா இருக்கிறதுனால கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஓவர் வெயிட்டாகவும் ஒபீஸாகவும் இருக்கிறாங்க அப்படின்னா அது கூட ஆரோக்கியத்தை பெரிய லெவல்ல பாதிக்கும். தென் லேக் ஆஃப் நியூட்ரிஷன், ஊட்டச்சத்து முறையா எடுத்துக்காதனால கூட பாதிக்கப்படும். இப்படி பல காரணங்கள் இருக்கு. இப்ப புரவேதா என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, we brought wonderful category, Josh vital category. இந்த கேட்டகரியில நம்ம என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம்? Built for power, backed by nature.
நேச்சர் பேக் பண்ண பவர்ஃபுல் ப்ராடக்ட்ஸ் கொண்டு வந்துடும் இந்த Josh vital கேட்டகரியில். These products are 100% Ayurvedic and natural. Ayurvedic products, natural products, very safe, tested and non habit forming. Sir, எடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி ஒரு விஷயம் உருவாயிருமா? இல்லை, அப்படியெல்லாம் கட்டாயப்படுத்தாது. தென் அடுத்தது perfect for men seeking strength, stamina and stress control. யாரெல்லாம் ஆண்கள் நல்ல ஸ்ட்ரென்த்தா இருக்கணும், ஸ்டாமினாவோட இருக்கணும், ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸ் ஆகிறது. Josh Vital is not just a supplement range. ஏதோ சப்ளிமெண்ட் ரேஞ்ச் இல்லை இந்த category. It is a lifestyle solution for today's active men. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஒரு லைஃப் ஸ்டைல் சொல்யூஷன் இந்த product, rooted in Ayurveda and powered by modern science. ஆயுர்வேதாவும் modern சயின்ஸும் சேர்த்து உருவாக்கப்பட்டது இந்த product. This trio is your companion in boosting energy. உங்க எனர்ஜியை பூஸ்டப் பண்றதுக்கு இது உதவும். Enhancing performance and restoring natural masculinity. இப்ப மென்ஸ் விட்டாலிட்டி சேலஞ்ச். விட்டாலிட்டி அப்படின்னா உயிர் சத்துன்னு சொல்லலாம் புரிஞ்சுக்கிறதுக்காக. இன்னைக்கு ஆண்களுக்கு மென்ஸ் விட்டாலிட்டி சேலஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு நிறைய போராட்டங்கள் இருக்கு. குறிப்பா ஃபேட்டிக். இந்த ஃபேட்டிக் அப்படிங்கிறது சோர்வா இருக்கிறது. தென் லோ ஸ்டெமினா, ஸ்டெமினா கம்மியா இருக்கிறது. Then reduced testosterone due to stress and pollution. இது என்னங்கிறத சொல்றாங்க. அதாவது டெஸ்டோஸ்டரோன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து உடம்புல சுரக்கணும். அந்த ஹார்மோன், அந்த சுரப்பி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு சுரக்கும் போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்டர்கோர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. பட் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டியூ டு ஸ்ட்ரெஸ், மன அழுத்தத்தினால கார்டிசால் அப்படிங்கிற ஒரு லெவல் ஜாஸ்தியா இருக்கு. அந்த சுரப்பியோட லெவல் ஜாஸ்தியா இருக்கு. இந்த கார்டிசால் ஜாஸ்தியா இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்டோஸ்டரோன் லெவல் குறைஞ்சிடும். அப்ப இன்னைக்கு ஆண்கள் நிறைய பேர்த்துக்கு ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியா இருக்கு, அதனால கார்டிசால் ஜாஸ்தியா இருக்கு. கார்டிசால் ஜாஸ்தியா இருக்கிறதுனால டெஸ்டோஸ்டரோன் அப்படிங்கிறது கம்மியா இருக்கு.
அது அவங்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு challenge. Then lifestyle disorders affecting strength and mood. இன்னைக்கு லைஃப் ஸ்டைலே மோசமாயிருச்சு. அது இன்னைக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கு. இப்ப இந்த Josh vital category என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Josh Vital addresses the root cause, not just symptoms. ஏதோ சிம்டம்காக இல்லைங்க, ரூட் காசுக்கு அட்ரஸ் பண்றதுக்காக இந்த கேட்டகரி கொண்டு வந்துரும். We brought 3 products in this category. இந்த 3 ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கோம் எனர்ஜி ட்ரையோ. முதல் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்டோ பூஸ்டர். இந்த டெஸ்டோ பூஸ்டர் இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரலா டெஸ்டோஸ்டரான் வந்து எலிவேட் பண்ணக்கூடியது. ஓகேங்களா? அதை வந்து டெஸ்டோஸ்டரான் சுரப்பதற்கு உதவக்கூடியது. தென் அஸ்வசக்தி பிளஸ் ஜூஸ், இது டெய்லி ஸ்ட்ரென்த்துக்கு ஸ்ட்ரெஸ் கண்ட்ரோலுக்கு உதவக்கூடியது. Then Shilajit gold resin, instant energy and stamina boost. அதற்கு இந்த சிலாஜித் வந்து பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கும். இப்ப முதல் ப்ராடக்டை பார்ப்போம், அஸ்வசக்தி பிளஸ் ஜூஸ். இந்த ஜூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இதுல இருக்கக்கூடிய மூலப்பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுல சிலாஜித் இருக்கு. இந்த சிலாஜித் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா premium quality shilajit. We have test reports. நான் ஃபைனலாக அதை காட்டுறேன். இந்த சிலாஜித் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்டரான் லெவல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணதுக்கு உதவக்கூடியது. Because இந்த டெஸ்டோஸ்டரான் தான் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஒரு இன்டர்கோர்ஸ்க்கு உண்டான ஒரு விஷயத்தை வந்து நல்ல ஒரு பூஸ்டர் பண்றதுக்கு உதவக்கூடிய ஒரு சுரப்பு, அதை இன்க்ரீஸ் பண்ணும். தென் அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் லிபிடோவை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது, அதாவது செக்ஸுவல் டிசைர், அதை இன்க்ரீஸ் பண்றதுக்கு உதவக்கூடியது இந்த சிலாஜித். தென் சதாவரி. இந்த சதாவரி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு வேர் கிழங்கு, ஹார்மோன் லெவல்ஸை ஹெல்த்தியா மெயின்டைன் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். அண்ட் it enhances fertility. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பெறுவதற்கு, இப்போ ஆண்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பெறுவதற்கு ஊக்கப்படுத்தக்கூடியது, ஃபெர்டிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணும், கருவுடுவதற்கு உண்டான விஷயங்களை ஆண்கள் பக்கத்துல இருந்து ஊக்குவிக்கக்கூடியது. தென் முஸ்லி. இந்த முஸ்லி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணும். Musli also helps for fertility. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலிட்டிக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது. தென் அஸ்வகந்தா.
இந்த அஸ்வகந்தா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரீமியம் குவாலிட்டி அஸ்வகந்தா நம்ம இதில் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணும், ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். தென் குவான்ச், இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூடை பூஸ்டப் பண்ணக்கூடியது, ரீப்ரொடக்டிவ் ஹெல்த் இனப்பெருக்க மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. இந்த மாதிரி பல மூலிகைகள் இதுல சேர்த்திருக்கிறோம். இதுல என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா it builds endurance and inner strength. ஒரு பொறுமைக்காகவும் நம்மளுடைய உள்ளளவுல ஒரு ஸ்ட்ரென்த் வர்றதுக்கு உதவக்கூடியது. தென் பூஸ்டர் மூடு பண்ணும், அதாவது நம்மளுடைய மூடை பூஸ்டப் பண்ணக்கூடியது, ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்தை பூஸ்டப் பண்ணக்கூடியது, தென் ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணக்கூடியது, ஆன்சிட்டி, அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ், ஆன்சிட்டி, ஃபேட்டிக், கவலையா இருக்கிறது, சோர்வா இருக்கிறது, அழுத்தமா இருக்கிறது, இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்றதுக்கு இது உதவும். Then it improves immunity, அதாவது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தக்கூடியது. அண்ட் வைட்டாலிட்டி, வைட்டாலிட்டி அப்படிங்கிறது இந்த இடத்துல உயிர் சக்தின்னு சொல்லலாம், அதை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. இப்பேற்பட்ட மல்டிபிள் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய கேர்ஃபுல்லி சூசன் பிரீமியம் இன்கிரீடியன்ஸ்ல இருந்து உருவாக்கப்பட்டது தான் நம்மளுடைய அஸ்வசக்தி பிளஸ் ஜூஸ். இதை எப்படி எடுத்துக்கணும்? இது இந்த படத்துல காமிக்கப்பட்ட மாதிரி 1 லிட்டர் பாட்டில் வரும். இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா பாட்டில் நல்லா ஷேக் பண்ணிக்கணும். 15ல இருந்து 20 மில்லி ஜூஸ் எடுத்து 15ல இருந்து 20 மில்லி தண்ணியில கலந்து அப்படியே குடிச்சிடலாம். ஒரு நாளைக்கு 2 தடவை எடுத்துக்கலாம். காலையில ஒரு தடவை, இரவு ஒரு தடவை எடுத்துக்கலாம். இது அஸ்வசக்தி பிளஸ் ஜூஸ் நல்ல ஒரு அட்வான்ஸ்டு ஃபார்முலால கேர்ஃபுல்லி சூசன் பிரீமியம் இன்கிரீடியன்ஸ்ல இருந்து ரிசல்ட் ஓரியன்டாக உருவாக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட். தென் அடுத்து டெஸ்டோ பூஸ்டர். இந்த டெஸ்டோ பூஸ்டர் ஒரு அட்வான்ஸ் ஃபார்முலால உருவாக்கியிருக்கோம். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்னர் ஸ்ட்ரென்த்தை ஓகேங்களா கூட்டக்கூடியது. பிரீமியம் நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ், அதாவது நிறைய நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் இருக்கு. அஸ்வகந்தா, சிலாஜித், முஸ்லி, இந்த மாதிரி பிரீமியம் நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ்னால இந்த ஃபார்முலா பண்ணப்பட்டிருக்கு. பொதுவாக ஆண்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு உதவக்கூடியது. தென் அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளண்ட், இந்த காம்பினேஷன் இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்டோஸ்டெரன் அப்படிங்கிற இந்த ஹார்மோனுடைய லெவல்ஸை பூஸ்டப் பண்றதுக்கு உதவும். தென் பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்றதுக்கு உதவக்கூடியது. மூட் அப்லிஃப்டுக்காக உதவக்கூடியது. Then enhance stamina and better performance அதற்காக உதவக்கூடியது.
இதுல இருக்கக்கூடிய முக்கிய இன்கிரீடியன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அஸ்வகந்தா. அஸ்வகந்தா முன்னாடியே பார்த்தோம். ஸ்ட்ரென்த்தை வலுப்படுத்தக்கூடியது, ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணக்கூடியது. தென் அடுத்து சிலாஜித். இந்த சிலாஜித் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஹான்சஸ் ஃபெர்டிலிட்டி, முன்னாடியே பார்த்தோம். தென் டெஸ்டோஸ்டரோனுடைய லெவல்ஸை ஜாஸ்தி பண்ணக்கூடியது. தென் ஆம்லா இருக்கு, முஸ்லி இருக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துவதற்கும் எரெக்டல் டிஸ்பங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல இருந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் உதவக்கூடியது. தென் அடுத்து குவான்சுபி, தென் கோக்சுரா. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா it boost libido. Libido அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக்ஸுவல் டிசைரை, ஓகேங்களா, இம்ப்ரூவ் பண்றதுக்கு உதவக்கூடியது. நேச்சுரலா டெஸ்டோஸ்டரோனோட ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. தென் அடுத்து maca root and milk thistle. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைட்டாலிட்டிக்காக, உயிர் சக்தி அதிகப்படுத்துவதற்காக. தென் டீடாக்சிபிகேஷன், அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நச்சுக்களை வெளியேற்றுவதற்கும் கல்லீரலுடைய ஆரோக்கியத்தை வலுப்படுத்துவதற்கும் உதவக்கூடியது. தென் இதுல கஃபைன் இருக்கு. இந்த கஃபைன் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா it provides a natural energy, உங்களுக்கு இயற்கையாக சக்தியை கொடுக்கக்கூடியது. And it boost for peak performance. இந்த மாதிரி இவ்வளவு காம்பினேஷன்ல உருவாக்கப்பட்டது தான் இந்த டெஸ்டோ பூஸ்டர் அட்வான்ஸ் ஃபார்முலா. இந்த ப்ராடக்ட் எப்படி எடுத்துக்கணும்? இது ஒரு பாட்டில்ல 60 டேப்லெட் வரும், டேப்லெட் ஃபார்ம்ல இருக்கும். ஒரு நாளைக்கு 2 டேப்லெட். நார்மலா டேப்லெட் போட்டு தண்ணி குடிச்சிடலாம். ஒரு நாளைக்கு 2 வேளை எடுத்துக்கலாம். கேர்ஃபுல்லி சூசன் பிரீமியம் இன்கிரீடியன்ட்ல இருந்து உருவாக்கப்பட்ட இந்த டெஸ்டோ பூஸ்டர் ப்ராடக்ட் இருக்கு. தென் அடுத்தது ஹிமாலயன் சிலாஜித் கோல்ட் ரெசின். இந்த ஹிமாலயன் சிலாஜித் கோல்ட் ரெசின் அப்படிங்கிறது இது வந்து ஒரு பிரீமியம் ப்ராடக்ட். இந்த சிலாஜித் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிலாஜித் அப்படிங்கிறது இமயமலையிலிருந்து எடுத்துக்கிறோம், because இது பிரீமியம் குவாலிட்டி. இந்த சிலாஜித்தோட குவாலிட்டியை வந்து அதுல இருக்கக்கூடிய ஃபல்விக் ஆசிட் வச்சு பார்ப்போம். நம்மளது premium quality. I will share the test reports also. இந்த சிலாஜித் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனர்ஜி கொடுக்கக்கூடியது, செல்லுலார் லெவல்ல எனர்ஜி கொடுத்து ஒர்க் பண்ணக்கூடியது, டெஸ்டோஸ்டரோன் சுரப்பதற்கு உதவக்கூடியது. தென் கேசர் குங்குமப்பூ, இது மூளை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. என்ஹான்ஸ் லிபிடோ, அந்த செக்ஸுவல் டிசைரை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. அண்ட் it boosters, இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனர்ஜி அண்ட் ஸ்டாமினாவை பூஸ்டப் பண்ணக்கூடியது. தென் ஸ்வர்ண பஸ்மா. இந்த ஸ்வர்ண பஸ்மா அப்படிங்கிறது தங்க பஸ்பம்.
இது பழங்காலத்திலிருந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டியை பூஸ்டப் பண்ணும், விகர் அண்ட் ரீஜெனரேஷன், அதுக்கு இது பயன்படக்கூடியது. நம்மளுடைய சிலாஜித் நான் சொன்ன மாதிரி பிரீமியம் குவாலிட்டி சிலாஜித். அதனாலதான் பேரே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிமாலயன் சிலாஜித் கோல்டு ரெஷின் வச்சிருக்கோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எப்படி எடுக்கணும், 20 கிராம் ஒரு பாட்டிலில் வரும். அதுலயே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பூன்ல எடுத்தீங்கன்னா 20, அதாவது 200ல இருந்து 250 மில்லிகிராம் வரும். 200ல இருந்து 250 மில்லிகிராம் எடுத்து 100 மில்லி சும்மா வெது வெதுப்பான நீர்ல அப்படியே டிசால்வ் பண்ணுங்க. அந்த ஸ்பூனே வச்சு நீங்க கரைச்சிடலாம். கரைச்சிட்டு அதை அப்படியே குடிச்சிடலாம். ஓகேங்களா? ஒரு 200 மில்லிகிராம் எடுத்தீங்கன்னா மொத்தம் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 தடவை இந்த சிலாஜித்தை நம்ம யூஸ் பண்ண முடியும். 200 மில்லிகிராம் எடுத்தீங்கன்னா ஒரு தடவைக்கு. ஓகே, பிரீமியம் குவாலிட்டி சிலாஜித் நம்ம கொடுத்துருக்குறோம். இதனுடைய டெஸ்ட் ரிப்போர்ட் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. Because இந்த சிலாஜித் நம்ம தேர்ட் பார்ட்டி லெபார்டரியில கொடுத்து டெஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய சிலாஜித்தில், அதாவது சிலாஜித்துடைய குவாலிட்டி 75%க்கு மேல ஃபல்விக் ஆசிட் இருந்தா தான் அந்த சிலாஜித் நல்ல குவாலிட்டி சிலாஜித். நம்மளுடைய ப்ராடக்ட்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா it has 78 to 79% fulvic acid. Test report என்ன கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பாருங்க, 79.61. ஓகேங்களா? 79.61. ஓகேங்களா? அப்ப யோசிச்சு பாருங்க எப்பேற்பட்ட ஒரு விஷயம். ஓகே, இப்பேற்பட்ட மசில்ஸ் பில்ட் பண்றதுக்கு, ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு, போன்ஸை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துவதற்கு, காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் மூளை செயல்திறன் அதிகரிக்கிறதுக்கு, ஒர்க் அவுட் என்டியூரன்ஸ், இப்போ வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ண போறாங்க, நல்ல வந்து என்ன சொல்றது அவங்களுக்கு தேவையான அந்த ஒர்க் அவுட்டுக்கு உண்டான பலத்தை கொடுக்கறதுக்கு, தென் செக்ஸுவல் ஹெல்த்தை பூஸ்டப் பண்றதுக்கு, இந்த மாதிரி மல்டிபிள் பெனிஃபிட் தரக்கூடிய premium quality Himalayan Shilajit gold resin கொடுத்துருக்குறோம். இப்போ மொத்தம் நம்ம இன்னைக்கு பார்த்தது 3 ப்ராடக்ட் பார்த்தோம். நம்மளுடைய Josh vital கேட்டகரிக்கும் மார்க்கெட்ல இருக்க ப்ராடக்ட்ஸ்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Josh vital நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே 100% ayurvedic, no steroids, no side effects, then physical ஸ்ட்ரென்த்தையும் boost up பண்ணும், மென்டல் ஸ்ட்ரென்த்தை பூஸ்டப் பண்ணக்கூடியது. நம்மள எல்லாத்துலயுமே பியூர் சிலாஜித் ரெஷின் இருக்கு. ஓகே, தென் அடுத்து இது யாருக்கெல்லாம் எடுத்துக்கலாம்? ஆக்டிவ் மாடர்ன் மென், இன்னைக்கு ஆண்கள் எல்லாருமே எடுத்துக்கலாம். ஃபிட்னஸை ஃபோக்கஸ் பண்றவங்க எடுத்துக்கலாம். லோ எனர்ஜியை ஃபீல் பண்ற இண்டிவிஜுவல்ஸ் எடுத்துக்கலாம். வேலை வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, ப்ரொஃபஷனல்ஸ் வந்து யாரெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காங்களோ, டெய்லி நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படிங்கிறவங்க எடுத்துக்கலாம். ஹார்மோன்ஸ் எல்லாம் பேலன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம்.
பர்ஃபார்மன்ஸ் ட்ரிவன் ரொட்டீன்ஸ், எல்லா வேலைகளையும் திறம்பட செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஓகேங்களா, ஒரு சோர்வா இல்லாம நல்லா உற்சாகமா நம்ம அன்றாட வேலைகளை செய்வதற்கு இதை எடுத்துக்கலாம். தென் அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 30 வயதை தாண்டி இருக்கிறவங்க அவங்களுடைய வைட்டாலிட்டிக்காக இதை எடுத்துக்கலாம். ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டாமினா வேணுங்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். மைண்ட் பாடி ஹார்மோனி, உடல் மனம் ஒரு ஹார்மோனி கொண்டு வர்றதுக்கு இந்த ப்ராடக்டை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம இப்போ இந்த 3 ப்ராடக்ட் கொடுத்துருக்குறோம். அதுக்கு நம்ம கோல் ஃபிக்ஸ் பண்ணி இந்த ப்ராடக்டை எப்படின்னு பிரிக்கிறோம். உங்களுடைய விட்டாலிட்டி ஜேர்னி வித் Josh vitalல எப்படி பண்ணலாம்? இப்ப என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட்ரோஸ்டன் லெவலும் எனர்ஜி லெவலும் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா டெஸ்டோ பூஸ்டர் பிளஸ் ஷிலாஜித் எடுத்துக்கலாம். ஸ்ட்ரெஸ்ஸை பேலன்ஸ் பண்ணணும், ஸ்டாமினாவை பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்க அஸ்வசக்தி பிளஸ் ஜூஸ் எடுத்துக்கலாம். தென் அடுத்து மேக்ஸிமம் பவர் அண்ட் ரெக்கவரி வேணுங்கிறவங்க சிலாஜித் கோல்டு ரெசின் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதை நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த மூணும் சேர்த்து கம்பைண்டா ஒரு பேக் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த 3 ப்ராடக்ட் சேர்ந்து ஒரு ஃபுல் ஸ்பெக்ட்ரம் விட்டாலிட்டி கொடுத்துருக்குறோம். இதை ஒரு பேக்காக கொடுத்துருக்கோம். இந்த பேக் வந்து 5000 ருபீஸ் வரும். இதுல ஒரு சிலாஜித் கோல்டு ரெசின் இருக்கும், அஸ்வசக்தி பிளஸ் ஜூஸ் இருக்கும், தென் டெஸ்டோ பூஸ்டர் டேப்லெட்ஸ் இருக்கும். கிட்டா வாங்கணுங்கிறவங்க கிட்டா வாங்கிக்கலாம். தனித்தனியா வாங்கணுங்கிறவங்க எஸ் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் தனியாகவும் வாங்கிக்கலாம். ஓகே, இப்பேற்பட்ட அருமையான ப்ராடக்ட் இன்னைக்கு பார்த்துருக்கோம். இந்த Josh vital category ஒரு ரெவல்யூஷன் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் கேட்டகரியை நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம்.
I hope everyone got a clear cut picture about this category, because this category products are going to do miracle. ஒரு மிகப்பெரிய மிராக்கிள் பண்ணக்கூடிய கேட்டகரி. ஓகே, ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைச்சிருக்கும். We have third party laboratory test. Okay, test report பார்த்தீங்கன்னா third party laboratory test reports இருக்கு. ஒரு proven result orient natural Ayurveda based products கொடுத்துருக்கோம். இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த slim expert and Josh vital இந்த ரெண்டு கேட்டகரியுமே பெரிய ரெவல்யூஷன் பண்ணக்கூடிய கேட்டகரி.